வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். கமலா சடகோபன் அவர்கள் எழுதிய கனவும் கல்யாணமும் அத்தியாயம் 18. டாக்டரிடம் ரங்கராஜன் ராதாவின் விஷயத்தை கூறியதும் டாக்டர் உற்சாகத்துடன் பேசினார். வெரி குட், நீங்கள் ரெண்டு பேரும் அவளுடன் கூடவே இருப்பதால் இந்த முன்னேற்றம் நான் எதிர்பார்த்ததை விட சீக்கிரம் கிடைத்தது. சங்கரன் கூட இருந்தால் அவர் விஷயத்திலும் அவளுக்கு தெளிவு வந்திருக்கும். மாப்பிள்ளைக்கு உத்தியோகம் அப்படி வெளிநாட்டில் அமைஞ்சிருக்கே. மிஸ்டர் ரங்கராஜன், வீடியோ ஃபோட்டோ ஏதாவது இருந்தால் கூட ராதாவிடம் காட்டி முயற்சி செய்யலாம். உங்கள் வீட்டு கல்யாணத்திலேயே ரெண்டுமே இல்லையே, நான் என்ன செய்ய முடியும்? ஒரு கல்யாணம் நின்று போனதை வைத்து இரண்டு கல்யாணமுமே நின்று போனதாக ஒரு மடையன் வீடியோக்காரனிடம் சொல்லிட்டான். ஃபோட்டோகிராஃபரும் அவனால் ஏற்பாடு செய்யப்பட்டவன். இரண்டு பேருமே வரவில்லை. எங்களுக்கு இருந்த குழப்பத்திலே வேற ஏற்பாடு செய்யவும் தோணலை. ராதாவுக்கு பாதி கல்யாணத்திலேயே அரை நினைவு போயிடுச்சே. ஒரு ஐடியா எனக்கு தோணுது. ஆனால் உங்களுக்கு வசதிப்படுமா? சம்பிரதாயம் ஏதாவது குறுக்கீடு ஏற்படுமான்னு எனக்கு தயக்கமாக இருக்குது. டாக்டர், என் பெண்ணின் எதிர்காலம்தான் எனக்கு முக்கியம். சங்கரின் பொறுமை எல்லையை கடப்பதற்கு முன் ராதா சரியான நிலைமைக்கு மாற வேண்டும். இப்போவே அவ மாமியார் வெளிப்படையாக பொறிஞ்சு கொட்டிக்கிட்டு இருக்காங்க. ராதாவுக்கு கல்யாணம் ஒன்று தான் நினைவில்லை, மற்றபடி அவள் நார்மல் தான் இல்லையா? அதுவும் இன்னையிலிருந்து தான் டாக்டர். மறுபடியும் ஒரு கல்யாணம் அவளுக்கு செய்தால் என்ன? சங்கரை மறுபடியும் வர சொல்லுங்க. புது மாப்பிள்ளை, ஐ மீன் புதுசாக வந்தவரா ராதாவுக்கு அறிமுகப்படுத்தி கல்யாணம் செய்யுங்க. உடனே ஃபாரினுக்கு அவ போகலாமே. இதில் பிரச்சனை ஒன்றும் இல்லை. எனக்கே இன்னொரு பொண்ணு இருந்தால் செலவழிக்க மாட்டேனா? ஆனால் மறந்து கூட அவளுக்கு இது இரண்டாவது முறை கல்யாணம்னு தெரியக்கூடாது. இது ரொம்ப முக்கியம். தெரிந்தால் அவளுக்கு என்ன ஆகும்? இந்த கேள்விக்கு பதிலை என்னால் ஊகிக்க கூட பயமாக இருக்கு. ஓகே டாக்டர், முதல் திருமண அழைப்பிதழ் உங்களுக்கு தான். நீங்கள் அவசியம் வரணும். நான் இல்லாமலா? டாக்டர் ரங்கராஜனின் கரம் குலுக்கி வழி அனுப்பினார். ராதா அன்றுதான் முதன் முதலாக டிவி பார்த்து கொண்டிருந்தாள். ரங்கராஜன் லட்சுமியை தனியாக அழைத்து போய் டாக்டர் கூறியதை கூறினான். லட்சுமி அதிர்ச்சியுடன் உறைந்து உட்கார்ந்து விட்டாள். லட்சுமி, இப்போ என்ன ஆயிடுச்சு உனக்கு? இது நடக்குமா? நடந்தாகணும். சங்கர் சம்மதிப்பான். ஆச்சரியமாக இருக்கு. எங்கள் அப்பாவின் ஜோசியர் இரண்டாவது தாலி இந்த பொண்ணுக்கு உண்டுன்னு சொன்னாரே, அது எந்த மாதிரி பலிக்கிறது பார்த்தீங்களா? ரங்கராஜனுக்கு அப்போதுதான் அது நினைவுக்கு வந்தது. லட்சுமி, அதை நான் அடியோட மறந்துட்டேன். அது பளிச்ச விதம் எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. பாவம், அந்த ஜோதிடரை நான் மரியாதை இல்லாமல் பேசிட்டேன். இன்னைக்கு நான் ராதாவுக்கு தெரியாமல் உங்கள் அப்பாவுக்கு ஃபோன் செய்து விவரத்தை சொல்லி அந்த ஜோதிடரையும் நாலு வார்த்தை புகழ்ந்து பேசுகிறேன். இந்த கல்யாணத்துக்கும் அந்த ஜோதிடரிடம் நாள் பார்த்து வர சொல்லுங்க.
யாருக்குமா கல்யாணம்? ராதாவே கேட்டுக்கொண்டே வந்தாள். உனக்கு கல்யாணம் பண்ண நினைக்கிறோம் ராதா. என்னம்மா இது? இப்போ எனக்கு கல்யாணத்துக்கு என்ன அவசரம்? நல்ல ஃபாரின் வரன் வந்திருக்கு, ஜாதகம் பொருந்திருக்கு, பெயர் கூட ஏதோ ஆமாம் சங்கர் என்ற பெயர். லட்சுமியின் நடிப்பை ரங்கராஜன் ரசித்தான். உங்ககிட்ட ஃபோட்டோ இருக்கணுமே. லட்சுமி நாசுக்காக ஃபோட்டோவை கொண்டு வர சொல்வதை புரிந்து கொண்டான். சிரித்து கொண்டே ஃபோட்டோவை எடுத்து வர போனான். ராதாவுக்கு அவளுடைய கணவனின் ஃபோட்டோவையே புதிய வரனாக வந்திருப்பதாக காட்டப்பட்டது. ராதா சில நிமிடங்கள் அதை உற்று பார்த்துவிட்டு முகம் சிவக்க தலையசைத்தாள். அத்தியாயம் 19. ஆட்டோவில் வந்த விஜயா அந்த சிறிய கோயிலின் எதிரில் நிறுத்த சொன்னாள். மோகன் சொன்னபடியே எதிரில் பெரிய கல்யாண மண்டபம் இருந்தது. அதில் கல்யாணம் நடந்து கொண்டிருந்தது. பணக்கார வீட்டு கல்யாணம் என்பது அந்த மண்டபத்தின் அலங்காரத்திலிருந்தும் வாசலில் இருந்த கார்களின் வரிசையிலிருந்தும் தெரிந்தது. அன்று அந்த கோயிலில் விஜயாவுக்கும் கல்யாணம். அவளுடைய அலங்காரம் மிக எளிமையாக இருந்தது. மோகன் வாங்கி கொடுத்த புது பட்டு சேலையை உடுத்தியிருந்தாள். தலை நிறைய பூ சூடியிருந்தாள். கையில் வெறும் கண்ணாடி வளையல்களை அடுக்கியிருந்தாள். கழுத்தை காதை சில கவரிங்க நகைகள் அலங்கரித்திருந்தன. மோகன் வரும் வரை அந்த பிள்ளையார் கோயிலை ஒரு சுற்று வரலாம் என்று நினைத்து புறப்பட இருந்த சமயத்தில் எதிர் கல்யாண மண்டபத்தில் கெட்டி மேளம் முழங்கியது. மோகன் வந்திருந்தால் இந்த கெட்டி மேள சப்தத்திலேயே அவளும் அவன் கையால் தாலி கட்டி கொண்டிருக்கலாம். திருமாங்கல்யம் ஆனதற்கு அடையாளமாக நாதஸ்வரம் ஆனந்தம் ஆனந்தம் என்று வாசிக்கப்படுகின்றது. யாராக இருந்தாலும் அந்த தம்பதிகள் நன்றாக வாழட்டும் என்று விஜயா மனப்பூர்வமாக வாழ்த்தினாள். அங்கே தூணில் சாய்ந்து உட்கார்ந்திருந்த கோயில் குருக்களை அணுகி, சுவாமி, இன்னைக்கு இந்த கோயிலில் யாராவது திருமணம் நடக்க ஏற்பாடு செய்திருக்கிறார்களா? இல்லையேம்மா, இந்த கோயிலில் இதுவரையில் எந்த கல்யாணமும் நடந்ததில்லையே. உங்களை கல்யாணத்திற்கு அழைத்தவர்கள் யார்? அட்ரஸ் சரியாக கொடுக்கவில்லையா? பரிதாபத்தோடு கேட்டார் குருக்கள். விஜயாவிற்கு அடி வயிற்றில் சொரேர் என்று வலித்தது. மோகன் அவளை ஏமாற்றிவிட்டான். கோயிலின் வாசலில் கனைப்பு சத்தம் கேட்டதும் திரும்பி பார்த்தாள். அங்கே நின்ற வாலிபன் யார் என்று தெரியாவிட்டாலும் பரிச்சயமான முகமாக தெரிந்தது. என்ன விஜயா, தெரியலையா? நான் தான் சுரேஷ். மோகன் வரமாட்டான். இப்போ உனக்கு எப்படி இருக்கு? இதையே உன்னாலே நானும் அனுபவிச்சேன். இது உங்கள் வேலைத்தானா? ஏன் என் வேலையாக இருக்கக்கூடாதா? நீ செய்தது மட்டும் நியாயமா? எவ்வளோ பேர்களை பாதித்தது. கல்யாணம் நல்லபடியாக முடிஞ்சா ராதா கூட பாதிக்கப்பட்டு வெறும் ஜடமாக இருந்தாள்.
ஆனால் எதிரிலேயே இந்த கல்யாண மண்டபத்திலே அவ கல்யாணம் ரெண்டாவது தடையாக அதே சங்கரோடு நடக்கிறது. நாளைக்கு அவ ஃபாரின் போகிறாள். இதில் ஒரு வேடிக்கை பார்த்தியா? அவளுடைய ரெண்டாவது கல்யாணம் உன் கல்யாணம் ஒரே நாளில் நடக்கிறது. சாரி விஜயா, இந்த தடவையும் உன் கல்யாணம் தான் நின்று போச்சு. விஜயா பல்லை கடித்து கொண்டு நின்றாள். அவனுக்கு எதிரில் அவள் கண்ணீர் சிந்த விரும்பவில்லை. எதிரில் இருந்த கல்யாண மண்டபத்தை நோக்கி நடந்தாள். சுரேஷ் பாய்ந்து வந்து அவளை வழிமறைத்து நின்றான். நீ அங்கே போகாதே. ராதாவின் உடல்நிலைக்கு பயந்து உன் குடும்பமே இந்த கல்யாணத்துக்கு வரலே. உன் தங்கை புருஷன் சீனு மட்டும் இங்கே வந்திருக்கான். சாப்பாட்டு கூடம் பக்கமும் மூலை முடுக்கிலும் ஒளிந்து கொண்டு திரிகிறான். ராதா பார்க்க நேர்ந்தால் அவளுக்கு என்ன நேருமோன்னு பயப்படுறானாம். இந்த மன்மதனின் முகம் ராதாவுக்கு நினைவாக இருக்க போகிறது. நானும் ராதாவின் கண்ணில் படாமல் தூரத்திலிருந்தே வாழ்த்துகிறேன். நீ உன் காலை வைத்தாலே அவளுக்கு கெடுதியாக்க முடியும். ரங்கராஜன் இரண்டாவது தடவையாக செலவு செய்வதையும் கெடுக்காதே. உன் நிலைமையை நினைத்து பாரு. அப்புறம் பிறரை வாழ்த்தலாம். என் நிலைமையில் எனக்கு எந்த பாதகமும் கவலைப்படும் விதத்தில் இல்லையே. வேலையும் போயாச்சு, உறவுகளும் உன்னை கிட்ட சேர்க்காமல் விரட்டியாச்சு. நீ நடுத்தெருவிலே நிற்கிற. நான் ஆண் என்னும் முறையிலே என் ஏமாற்றத்தினாலே எந்த நஷ்டமும் எனக்கு இல்லை. உன்னை பழி வாங்கிட்டு தான் நான் கல்யாணம் பண்ணிக்கணும்னு உறுதி எடுத்தேன். இனிமேல் எனக்கு கல்யாணம் ஆகும். ஓடுகாலியே, உனக்கு இனிமேல் எந்த வழியும் கிடையாது. விஜயா நடக்க ஆரம்பித்தாள். விஜயா, மோகன் ராயபுரத்தில் இருக்கிற அடியாள் தான். அவன் சென்னையை தாண்டாதவன். மேப் படத்தில் கூட அமெரிக்காவை பார்க்க தெரியாதவன். ஆங்கிலம் அறவே தெரியாதவன். அவனுக்கு உண்மையிலேயே உன்னை கட்டி வைக்க என்னால் முடியும். ஆனால் அவன் ஏற்கனவே கல்யாணமானவன். 2 குழந்தைகள் இருக்கு. உனக்கு ஆதரவு எதுவும் இல்லைனா, ஐ மீன் அவன் ஆதரவிலே நீ இருக்கலாம். நான் சொன்னா கேட்பான். விஜயா துடித்து போனாள். வேணும் அவளுக்கு. இவள் வெளியேறினதற்கும் இந்த சுரேஷுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. ஏன் இவன் இப்படி பேசுகிறான்? மீண்டும் அவளை வழிமறித்து நின்றான். நான் எல்லையை மீறி பேசுகிறேன், உண்மைதான். காரணம் என்ன தெரியுமா? உன் மேலே அவ்வளவு அன்பும் ஆசையும் வைத்திருந்தேன். காரணம் தெரியாமல் கல்யாணம் நின்று போனதும் உன் மேலே அத்தனையும் ஆத்திரமா மாறி போச்சு எனக்கு. இது தெரிந்துதான் சித்தப்பா ரங்கராஜன் உன்னை இந்த கல்யாணத்துக்கு அழைத்தாரா? என்னிடம் பேசியது அத்தனையும் அவர் காதில் நீ போட்டால் கூட அவர் மகிழ்ந்து போவார். உன் சித்தப்பாவுக்கும் எனக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. சங்கர் பழைய நட்புறவோடு எனக்கு அழைப்பிதழ் கொடுத்தான். அதாவது நான் அவனை கொடுக்க வைத்தேன் அழைப்பிதழை. விஜயா காரில் துப்பினாள். அவனுக்கு மிக அருகில் கொத்தாக அது விழுந்தது. அவள் விடுவிடுவென்று வேகமாக நடந்து போனாள். ஆட்டோ ஒன்று எதிரில் காலியாக வந்தது. அதில் ஏறி உட்கார்ந்து தன் விடுதிக்கு போக சொன்னாள்.